மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் இறையருளால் பேசி வருகிறேன். அந்த வகையில Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில அருமையான ஒரு காலம், இந்த காலம்தான் கடவுள். ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி நகர்வதும் அந்த வெற்றியை கொண்டாடுவதும் அந்த வெற்றியை நெருங்குவதும் அடைவதுமே காலம்தான். அதனாலதான் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையில பார்க்கலாம், நவ கிரகங்களாகட்டும், நல்ல தசாபுக்தியாகட்டும், இறையருளாகட்டும், ஒரு நல்ல காலம் அமைய வேண்டும். ஒரு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரங்கள் இருக்கு, அந்த மந்திரங்கள் சித்தியாக வேண்டும். ஒரு லட்சியத்தை நோக்கி நகர வேண்டும் என்றால் அந்த ஒரு காலத்தை தேர்ந்தெடுத்து நம்முடைய மகான்களும் குருமார்களும் நமக்கு தருவார்கள். பார்த்தீங்கன்னா கிரகணம்னு சொல்லுவாங்க. இந்த கிரகணம் இந்த கிரகணம் என்பது குறுகிய கால ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கூட அதிலும் நவ கிரகத்தினுடைய நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற அந்த சூரியன் க்ஷண நேரம் குறைந்த காலத்திலே தன்னுடைய வலிமை இழந்து விடுகின்றார். வலிமை இழந்து விடுகிறார். சூரியன் வலிமை இழந்து விட்டால் உலகில் உள்ள உயிர்கள் அத்தனையுமே கவலைப்பட தொடங்கிவிடும். அந்த வகையில பார்க்கும் பொழுது அந்த சூரியனையே அசைத்து விடாமல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் உண்டு. அதுதான் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது. ஒரு மனிதனுடைய யோகம், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தைகள், பேரு புகழ் அத்தனையும் அடைவதற்கு இவன் அருள் இருந்தாலே பெறும். சர்வ கிரகமாக இருந்தாலும் கூட அற்புதமான மாற்றங்களை நம் வாழ்வுக்கு தரக்கூடிய கிரகம்தான் ராகு கேது. அந்த ராகு கேது பயிற்சிக்கு அவ்வளவு சிறப்புங்க. மற்ற பயிற்சிகளை எல்லாம் கவனமாக பார்த்தாலும் கூட சற்று கவலை அச்சத்தோடு பார்க்கக்கூடிய பயிற்சி ரெண்டு தான். ஒன்று சனி பயிற்சி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. அந்த ராகு கேது என்பது ஒரு அற்புதம். இது புராணமாக இருந்தாலும் கூட சரித்திரமாக இருந்தாலும் கூட நம் வாழ்வில் இன்றும் ஆண்டுகள் பல கடந்தும் கொண்டாடப்படுகின்றது, நம்பிக்கையோடு பார்க்கப்படுகின்றது. இந்த ராகு இந்த ராகு கேது இருவருமே யோககாரகன் ராகுவாக இருந்தாலும் ஞானகாரகன் கேது. இந்த இரண்டு கிரகங்களும் பலம் வாய்ந்த ரெண்டு கிரகங்களை அசைத்து விடுகின்றன. ஒன்று சொன்னேன் அல்லவா, சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் பிதுர்காரகன். இன்னொருவன் முக்கியமான, இதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், அதுதான் சந்திரன். சந்திரன் அவனை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன் என்று சொல்வார். மனம் என்ற அந்த மனம்தான் வாழ்க்கை. இந்த மனம் மட்டும் ஒரு மனிதனுக்கு சரியாக அமைந்து விட்டால் வெற்றியை எளிதில் பற்றி விடலாம், நிறைய இழப்புகளிலிருந்து அவர்களை தவிர்த்து விடலாம். இந்த சூரியனும் சந்திரனும் அற்புதமான கிரகங்கள். இந்த கிரகங்கள் இரண்டுமே ஒரு காலகட்டங்க. இந்த நிகழ்வு இன்னைக்கு காலம் கடந்து நம்மால் உணரப்படுகின்றது, பேசப்படுகின்றது, நினைக்கப்படுகின்றது. அதாவது தேவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய எல்லை மீறுகின்ற பொழுது கடுமையாக பாதிக்கப்படுகின்றார்கள். விதியும் வினையும் கர்மாவும் நமக்கு மட்டுமல்ல, தேவர்களுக்கும் ஒன்றுதான். தேவர்களாக இருந்தாலும் கூட அதிலிருந்து தப்பித்து விட முடியாது. ஒரு காலகட்டத்தில் ஒரு ரிஷி ஒருவரின் சாபத்தினாலும் கோபத்தினாலும் அமிர்தம் பெறுவதற்காக அந்த பாற்கடலை கடைகின்றார்கள். அந்த பாற்கடலை கடைய முற்படும் பொழுது அது மேருமலையை மத்தாகவும் வாசுகியை பார்த்தீங்கன்னா அதை கயிறாக கொண்டு அந்த மேருமலையை அவர்கள் கடைய தொடங்குகின்ற பொழுது அங்கிருந்து ஆலகால விஷம் வருகின்றது. அதை என் தந்தை சிவன் அருந்தி நீலகண்டனாகவும் அந்த சிவனுக்கு பாதுகாக்கின்ற ஒரு நிலையில் என் தாய் இருந்ததுனால அவளுக்கு நீலகண்டின்னு பேரு. இந்த நிகழ்வு அடுத்ததாக அமிர்தம் வருகின்றது. துன்பம் வரும்பொழுது நம்மை விட்டு எத்தனை பேர் நம்மோடு நிலைத்து நிற்கின்றார்கள். உறவாயினும் சரி, நண்பர்களாயினும் யாராயினும் துன்பமும் துயரமும் நாம் கவலைப்படுகின்ற பொழுது யாரும் நமக்கு கை கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான். ஆனால் அதே நேரத்தில் சந்தோஷம் வருவது கூடி கழிப்பதற்கு நிறைய பேர் வருவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அமிர்தம் வருகின்றது. அந்த அமிர்தத்தை கொண்டு வருகின்றார். அமிர்தம் பெறுவதற்காக தேவர்கள் ஒரு வரிசையிலும் அசுரர்கள் ஒரு வரிசையிலும் இருக்கிறார். முறைப்படி பார்த்தா இருவருடைய அந்த சேர்க்கையினால்தான் அந்த அமிர்தமே கிடைக்கின்றது. ஆனால் தவறான மனிதர்களுக்கு அந்த அமிர்தம் சென்று விட்டால் அது கடுமையான பாதிப்புகளை உருவாக்கி விடுமோ என்று தேவர்கள் அஞ்சினர். நாராயணனை நோக்கி அவர்கள் தன்னுடைய பார்வையை செலுத்திய பொழுது, வணங்கி நின்ற பொழுது, கவலைப்படாதீர்கள் என்று ஒரு அற்புதமான வடிவம் எடுக்கின்றார். அதுதான் யக்ஷினி என்று சொல்லக்கூடிய மோகினி வடிவம். எத்தனையோ அவதாரங்களை உலக நலன் பொருட்டுதான் நாராயணன் எடுக்கின்றார். இந்த மோகினி வடிவம் அவர் கையிலே அந்த அமிர்த குடத்தை தாங்கி மத்தை கையிலே கொண்டு தேவர் அசுரர் இருவரையும் அழைத்து இருவரும் இரண்டு வரிசையில் அமருங்கள், உங்களுக்கு நான் பரிமாறுகிறேன் என்று கூறி அவர் நகர்கின்றார். அமிர்தத்தை கொஞ்சம் வச்சு அப்படியே வச்சுக்கிட்டே வராருங்க. அமிர்தம் தீர்ந்து போகின்ற ஒரு நிலை வரும் பொழுதுதான் அசுரரில் ஒருவன் சற்று சந்தேகப்படுகின்றான். என்ன பண்றான், நமக்கு அமிர்தம் கிடைக்காமல் செய்து விடுவார்களோ, சூழ்ச்சியில் சிறந்தவர்கள் தானே தேவர்கள் என்று நினைத்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலே அமர்ந்து விடுகின்றார். இடையிலே அமர்ந்த பொழுது சூழ்நிலையின் காரணமாக அந்த அமிர்தத்தை பங்கிட்டு வந்து வரும் பொழுது அந்த அசுரர்களுக்கு, அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே இந்த அசுரனும் அமிர்தம் கிடைத்து விடுகின்றது. அவசர அவசரமாக அவன் அமிர்தத்தை பருகத் தொடங்குகின்றார். அப்போ பார்க்கும்போது சூரிய சந்திரன் இருவரும் நம் இடையே இருப்பது தேவன் அல்ல அசுரன் என்பதை சொல்லிவிடுகின்றார்கள் நாராயணனுக்கு. நாராயணன் தன்னுடைய கையில் இருந்த மத்தியினால் ஓங்கி அடிக்கின்றார் அசுரனுடைய தலையில். அந்த அடித்ததன் காரணமாக அவர் இரண்டாக பிளவுபட்டு அமிர்தம் உண்டதுனால ராகுவாகவும் கேதுவாகவும் அமர்ந்து விடுகிறார். தன்னை காட்டி கொடுத்த காரணத்தினாக இருவரையும் காலம் கடந்து எத்தனை வருஷங்க, கற்ப கோடி வருடங்கள் காலம் கடந்தும் மூன்று காலத்திலுமே அவர்களை தண்டிக்க தொடங்குகின்றார். அதுதான் சூரிய கிரகணமாகவும் சந்திர கிரகணமாகவும் அவர்களை பற்றுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் நடக்கின்றது. இரண்டு முறை மூன்று முறை நடந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய கடைசி கிரகணம், அதாவது சந்திர கிரகணம், மனோகாரகன். சற்று கவனமாக நிதானமாக இருக்கணும். ஒரு மனிதன் இந்த காலகட்டத்தில் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய ஞானிகளும் மகான்களும் வகுத்து தந்துள்ளார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அது பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஞாயிற்றுக்கிழமை, சுக்லபட்சம் வளர்பிறை பௌர்ணமி திதி, சதய நட்சத்திரம், அதே நேரத்தில் கும்பராசியில மேஷ லக்னத்தில் ராகு கிரஸ்த பூர்ண சந்திர கிரகணமாக நிகழ்கிறார். அது மட்டும் கிடையாதுங்க, ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு ஐம்பத்தெட்டு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மணிக்கு தொடங்கி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரவு ரெண்டு இருபத்தைந்து மணி வரைக்குமே அந்த சந்திர கிரகணமாக அமைகின்றது. கிட்டத்தட்ட ஒரு மூணே மூணரை வருட மூணரை மணி வரைக்கும் சந்திரனை ராகு பகவான் பற்றுகின்றார். இந்த இடைப்பட்ட காலம் நமக்கு ரொம்ப முக்கியங்க. இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கால் மணி நேரம் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேங்க. எத்தனையோ பரிகாரம் செஞ்சிட்டோம், எத்தனையோ ஹோமங்கள் செய்துட்டோம், எத்தனையோ யாகங்கள் செய்துவிட்டோம், அத்தனையும் பலனற்று போய்விட்டதே என்று கலங்கி நிற்பவர்களுக்கு ஒரு கற்பக விருட்சம். அப்படிப்பட்ட இந்த காலம்னு சொல்லுவார். நான் சொன்னேன் அல்லவா, ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரவு எட்டு ஐம்பத்தி எட்டுக்கு ஆரம்பித்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஐந்து இரவு எட் ரெண்டு இருபத்தைந்து மணி வரைக்கும் அந்த சந்திர கிரகணம் நடைபெறும். இந்த இடைப்பட்ட காலம் ஒரு அற்புதமான காலம். பாருங்க, சூரியனை ராகு பகவான் கவிகின்ற இந்த ஒரு சூழ்நிலை ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். ஆனாலும் இந்த இடைப்பட்ட காலம் ஒரு அருமையான காலம். எப்படி அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, இந்த மாதிரி திதிகளை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சில காரியங்களுக்காக நம்முடைய நலன் பொருட்டு வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த இறை இடைப்பட்ட அந்த ஒரு காலம். இந்த காலத்துல என்ன பண்ணலாம்னா, நான் சொன்னேன் அல்லவா, துன்பங்களும் துயரங்களும் நம்முடைய கர்மாவின் பலன்தான். எத்தனையோ யாருக்குமே தீங்கிழைக்கவில்லை, யார் குடியும் கெடுக்கவில்லை, யாரையும் ஏமாற்றவில்லை, எனக்கு மட்டும்தான் ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று ஜோதிடர்களை நாடுவதும், ஆலயம் தோடி சென்று நகர்வதும், நதிகளில் நீராடுவதும், பரிகாரங்கள் செய்து செய்து சலித்து போன இந்த மனத்திற்கு ஒரு ஆறுதல், அருமையான சந்தர்ப்பம் என்னுடைய குரு எனக்கு தந்தது. எத்தனையோ வேதனைகளும் சோதனைகளும் என்னை சூழ்ந்த பொழுதும் கூட, கடுமையான போராட்டங்களை நான் சந்தித்த பொழுது கூட என்னுடைய குரு எனக்கு காட்டியதான் இந்த கிரகணம். அவர் சொன்னார், ஒரு மந்திரம் இருக்கிறது சுவாமி, இந்த மந்திரத்தை அட்சர லட்சம், உதாரணமாக காயத்ரி மந்திரம். அந்த காயத்ரி மந்திரத்தை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் ஜபம் பண்ணணும். அவ்வாறு பண்ணுவது அது எப்படி பண்ணணும்னா தொடர்ந்து பண்ணணும். இன்றைய காலத்துல அந்த சூழ்நிலை நமக்கு அமையுமா யோசித்து பாருங்கள். முதல்ல நம்பிக்கை இருக்கணும், ரெண்டாவது காலம் நமக்கு ஒத்துழைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தானே. இதற்கு தான் இந்த காலகட்டத்தில் நம் குரு நம் நலன் பொருட்டு சில மந்திரங்களை தந்திருப்பார்கள். அந்த மந்திரங்களை நாம் என்னமோ நினைக்கிறோம்னு, ஒரு மனிதனுடைய இயல்பு என்னன்னா உடனே பலன் அனுபவித்தவிடணும். ஒரு கோவிலுக்கு போகிறோம், இறைவனை வணங்குறோம், பரிகாரம் செய்கிறோம், பரிகாரம் செய்து இத்தனை நாள் ஆகிவிட்டது, எந்த பலனும் கிடைக்கவில்லையே என்றெல்லாம் கலங்கி போகின்றார்கள். அப்படி இருக்கக்கூடாதுங்க. முழுமையான நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை அடைவதற்கு தான் நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் நமக்கு மந்திரங்களை தந்திருக்கின்றார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குரு உங்களுடைய குரு ஏதாவது ஒரு மந்திரம் உங்களுக்கு தந்திருப்பார். ஓம் கம் கணபதியே நமக, அல்லது ஓம் கிரீம் நம சிவாய, ஓம் நமோ பகவதே ஏகதம்ஸ்ட்ராய ஹஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் க்ரோம் கிரீம் கம் கே கே ஸ்வாயன உச்சிஷ்ட கணபதி மந்திரம், ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, எத்தனையோ மந்திரங்கள் நம் குரு கொடுத்திருப்பார்கள். தயவு செய்து அலட்சியமாக இருந்தாலும் கூட இந்த ஒரு காலம், இந்த ஒரு ரெண்டரை மணி காலம், இந்த மூன்று மணி காலம் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த காலகட்டத்தில் எத்தனை சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை ஜபம் செய்வீர்களானால், இந்த மந்திரத்தை தொடர்ந்து சித்தி செய்வீர்களானால் சித்தியாகும். ஒரு மந்திரம் எப்போ சித்தியாகும்னா அட்சர லட்சம், அந்த மந்திரத்தில் எத்தனை இருக்கோ அத்தனை லட்சம் நாம் ஜபம் பண்ணினால் மட்டுமே அது நாம் சித்தி அடைய முடியும். அருமையான சந்தர்ப்பம். இதை பார்க்கின்ற என்னுடைய சீடர்களாக இருக்கட்டும், இதை பார்க்கின்ற ஆன்மீக சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், உங்கள் குரு உங்களுக்கு தந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிக்கலாம். சிலர் சொல்லுவாங்க, சுவாமி எனக்கு நல்ல குரு அமையலை அப்படின்னு கேட்டால் கவலையே படாதீங்கன்னு. நான் இதை தீபை இதை முதல்ல நினச்சிக்கிங்க. ஒரு மந்திரத்திற்கு குருவே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குன்னா ராமநாமம் தான். என் ராமநாமம், ராமநாமத்துக்கு மேலும் இல்லை, கீழும் இல்லை, ஈடும் இல்லை, இணையும் இல்லை. நான் சொல்வதை மட்டும் நன்றாக பாருங்கள். ஓம், அந்த ஓம்ங்கிறத பிரணவத்தை வைத்துட்டு ராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே கிடைக்கும். அதெல்லாம் யூடியூப்ல கிடைக்கும், புத்தகங்களில் கிடைக்கும். இந்த மகா மந்திரம் இது சிவனால் பார்வதிக்கு உபாசிக்கப்பட்டது. அதாவது பார்வதி கேட்கிறாங்க, எல்லோரும் உன்னை நினைத்து தியானத்தில் இருக்கின்றாரே, பரம்பொருளை நீ யாரை நினைத்திருக்கின்றாய் என்று ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது ஆச்சரியத்தோடு சிவன் சொல்கின்றார், நான் மௌனத்தில் ஆழ்வதும் நான் தியானிப்பதும் ராம நாமத்தை தான். ராமனுக்கு முன்பே ராம நாமம் உண்டு என்று கூறினார் என்றால் இந்த மந்திரத்துக்கு ஈடேது இணையேது. ஒரு முறை இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா ஆயிரம் முறை சொன்ன முழுமையான பலனை தரும். நன்றாக நினைத்து பாருங்கள். ஆயிரம் முறை சொன்னால் எத்தனை, அதே மாதிரி லட்சம் முறை செய்தால் எத்தனை. என்னுடைய அனுபவத்தில் இந்த குறுகிய காலத்தில் இந்த ஒரு மூணரை மூணே கால் மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் மந்திரங்களை ஜபித்து விடலாம். நம்பிக்கை தாங்க வேணும். வாழ்க்கையில் நம்ம எதையும் கொடுக்கறதில்லை, எதையும் வாங்குறதில்லை, பத்து பைசா செலவு இல்லை. இந்த குறுகிய காலகட்டத்தை, இந்த குறுகிய இந்த ரெண்டரை மணி துளிகளில் ஒரு இடத்துல அமைதியாக உட்காருங்க, மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. முதல்ல இந்த மந்திரத்தினுடைய முழுமையான பலன் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று அந்த தேவதையை பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இழந்ததை பெறுவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். கவலைப்படாதீங்க, கண்ணீர் சிந்துறாதீங்க, பத்து பைசா செலவு இல்லை, யார்கிட்டையும் போய் நீங்கள் நிற்க வேண்டாம். அங்கு போகணும், இங்கு போகணும், அந்த பரிகாரம் பண்ணணும், இந்த பரிகாரம் பண்ணணும் என்றெல்லாம் களைத்து போய்விட்டீர்கள். இது அருமையான சந்தர்ப்பம். இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் ஒரு அற்புதமான மாற்றத்தை தரும். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு நிகழ்வு இந்த மாதத்தில், அதாவது இந்த மாதம், இந்த ஆவணி மாதத்தையே சிம்ம மாதம் என்று சொல்வார்கள். காரணம் சிம்ம மாதம் என்னன்னா, சூரியன் ஒரு ஆண்டுக்கு பிறகு தன்னுடைய சொந்த ராசிக்கு வருகின்ற ஒரு காலம்தான் இந்த காலம்.
அப்படி சூரியன் தன்னுடைய சொந்த ராசிக்கு வருகின்ற ஒரு அருமையான காலகட்டம். ஏன் பாருங்களேன், இயற்கையிலே பார்த்தீங்கன்னா அந்த கிரகண நேரம் பார்த்தீங்கன்னா சூரியன் தன் சொந்த ராசியான சிம்மத்துக்கு வருகின்றார். சிம்மத்துக்கு அவர் வந்து வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போகின்றார், நெகிழ்ந்து போகின்றார், நடுங்கி போகின்றார், அதிர்ச்சி அடைகின்றார். காரணம் என்னன்னா அந்த இடத்துல கேது அமர்ந்திருக்கின்றார். ஏன்னா கேதுவும் சூரியனும் பகை அல்லவா? இருந்தாலும் பாருங்களேன், சூரிய பகவான் நவ கிரகங்களுடைய நாயகன் அல்லவா, கொஞ்சம் கூட அச்சம் இல்லை. அவனே ஒரு நாராயணன் தானே, அவனே ஒரு சிவசூரியன் தானே. தைரியமாக சிம்மத்திலே நுழைந்து இந்த மாதத்தை சிம்ம மாதமாக மாற்றுகிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு நாட்கள் அந்த ராசியில் அவர் அமர்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சந்தர்ப்பம் இது. ஒரு நிகழ்வாக நடந்து விட்டதோ தான் எனக்கு தோணுதுங்க. எத்தனையோ சந்திர கிரகணம் வாழ்வில் நாம் சந்தித்திருந்தாலும் கூட, சந்திக்க போனாலும் கூட, தன்னுடைய ராசியில் இருக்கக்கூடிய கேதுவை நோக்கி வருகின்ற சூரியன் அந்த நேரத்தில் ஒரு அருமை. இதுதான் உண்மையா, இதுதான் வியப்போ என்று தோணுகின்றது. அந்த வகையில் இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாற்றத்தை தரக்கூடிய சந்திரன் சூரியன் தன்னுடைய சொந்த ராசிக்கு வருகின்ற ஒரு காலம், அதே நேரத்தில் சந்திரனை ராகு பகவான் பற்றுகின்ற ஒரு காலம், அருமையான ஒரு நேரம் என்று சொல்லுவேன். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாம் சென்று வழிபடக்கூடிய ஆலயத்தின் கதவை கூட மூடிவிடுவார்கள். பரிகாரத்துக்கு பின்பே திறப்பார்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்னுடைய அனுபவத்தில் மூன்று ராசிக்காரர்கள், கும்பராசி, மீன ராசி, மகர ராசி, சிம்ம ராசி, இந்த நான்கு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மனமுருக பிரார்த்தனை பண்ணி தான் பாருங்களேன். என்னுடைய அனுபவத்தில் நம்பிக்கை தாங்க. நம்முடைய கவலையும் துன்பமும் துயரும் கேட்பதற்கு யாருமே இல்லை. அவரவர் ஆயிரம் பிரச்சனையோடு கவலையோடு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். நம் கவலையும் கண்ணீரும் துடைக்கப்படக்கூடிய ஒரு இடம் எதுனா இறைவனுடைய பாதம் தாங்க. அதுவும் இந்த குறுகிய காலம், இந்த இடைப்பட்ட காலம் நம் வாழ்வை கண்டிப்பாக மாற்றும். கண்டிப்பாக இழந்த மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் திரும்ப பெறுவதற்கான ஒரு அருமையான ஒரு சாத்தியக்கூறு. முயன்று பாருங்களேன். கொஞ்சம் கவனமா நிதானமா இந்த இரண்டரை மணி நேரம் அதான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிறப்பிலிருந்து இறப்பு வரை போராடி விட்டோம். அந்த போராட்டத்துக்கான ஒரு நிறுத்தம் தான் இந்த இடம். இந்த ரெண்டரை மணி நேரம் நீங்கள் மனமுருக உங்களுடைய நாமம் சொல்லுங்கள். மனமுருக கண்களில் நீர் வழிய நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணினா மந்திர சித்தி என்று சொல்வார்கள். ஒரு மந்திர சித்தி ஆவதற்கெல்லாம் காலம் நிறைய இருக்கிறதுங்க. விதை போட்டதுடன் பழமாகி விடாது, காய்த்து கனி தந்து விடாது. காத்திருப்பது போல நம்முடைய தான் பீஜம்னு சொல்லுவாங்க. தயவு செய்து Maayan Mayam இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைப்பதோடு இந்த சந்திர கிரகணத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சந்திர கிரகணம் முடிந்தவுடன் கொஞ்சம் தர்பையை எப்பவுமே எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தலையில் தர்பையை வச்சுட்டு குளிங்க. எல்லா இடங்களுக்கும் அந்த தர்பையை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிருங்க. அவ்வாறு செய்து விட்டாலே போதும், தோஷம் விலகி நிம்மதி வருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சந்திர கிரகணம்.